தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன்.
சட்டமன்றத்திலே நான் படித்து இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலிலே
என் மேல அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து தந்தவர்
அதுல தவசி படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதுல அப்ப அவர் மேல இருந்த அதீத பிரியத்தினாலதான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும் தவசி வார்த்தை மாற மாட்டாருன்னு அந்த வசனத்தை நான் எழுதினது.
அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். சிறப்பாக பணியாற்றிய காரணத்தால் அவருடன் பயணித்தவர்
அப்ப புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கும், அந்த பூவதி அடிச்சு பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான்.
விஜயகாந்த் நினைவுகள்.
இப்ப அண்ணன் நாசர் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட வந்து தவசி நீ என்ன வேணும்னே அவமதிக்கிற அவமானப்படுத்துற அப்படின்னு, இல்லை நீ வேணாம் தாண்டா அவமானப்படுத்துறேங்கிறதெல்லாம் அது உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க.
அவர்களது கதாநாயகன் அவர்களுக்கு சட்டமன்றத்தினுடைய பல்வேறு குழுக்களில் மிக அன்பாக, மிக இணக்கமாக என்ன கருத்தை சொல்லலாம் என்று
அது அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாச பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
பகிர்ந்து கொண்ட விஜய் அவர்கள் என் உள்ளத்தை ஓரளவு பதித்திருக்கிறார்.
நீங்க மேடையில பேசி ரொம்ப ச- நீங்க தொடர்- தொடர்ந்து இங்க இல்ல, பல இடங்கள்ல சிலாகித்து பேசியிருக்கீங்க. சினிமால அவர் செஞ்ச சாதனைகளை பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க.
திரைப்படத்துறையிலே மதுரையிலிருந்து வந்து மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தவர்.
அந்த இளையராஜா வச்சிருக்க ஒரு பாட்டு, சின்ன குழந்தை பாடலை மட்டும் அவர் இறுதியா உங்க
சாதனையாளர்களில் தலை சிறந்த சாதனையாளர் யார் என்றால்,
இல்லை இல்லை நீங்கள் அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருது. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையா தெரியும்.
தன்னுடன் நடிக்கக்கூடியவர்களை தனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களை மட்டும்
இப்போ வந்து ஏன் ஏன் ரொம்ப சில நம்ம சொல்ல முடியல, ரொம்ப ஓவரா இருக்கும்.
தன்னுடன்
ஓ,
அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும்.
உடன்பிறக்கக்கூடியவர்களை யார் தூக்கி தன் நிலைக்கு உயர்த்தி நிற்கிறாரோ அவர்தான் ஒரு சிறந்த சாதனையாளர் என்று சொல்லலாம்.
நீங்க ஒரு ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறக்க முடியாது. இப்ப அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர்.
அந்த அடிப்படையிலே நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்பட வயதிலே தலைவர் வந்த பலர் இயக்குநர்களாக உயர்ந்து சாதனை படைத்திருக்கிறார்.
அவ அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் ஒழிய உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர்.
தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறார்.
அவர் பழகி பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு.
அவர் திரைப்படத்தில் நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் அவரு.
செதுக்குகிற மேடையிலே உரையாற்றி அதுவும் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அவருடைய பண்பை ஆகச்சிறந்த குணத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஆனால் அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்ற செய்தி நமக்கு நேற்று இரவு சொல்லி சட்டை
அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காதவன் தான் ஆகச்சிறந்தவனா இருக்க முடியும். இப்படி அவரு அடுத்தவன் பசிக்காக செஞ்சு கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கு அவருக்குமான தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இல்லாத்தால் இருக்கிறது.
நிறைய பேசிப்போம்.
எந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்கள் மனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக, வாழும் சாட்சியாக சமூக நல்லிணக்கத்திற்கு மிக சிறப்பாக பணியாற்றியவர்.
நான் ஒரு மைக்கின பக்கத்து வீடு, நாங்க ரொம்ப அடிக்கடி சந்திப்போம். சந்திக்கும் போது சீமா சீமான் ரொம்ப என்னை பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுறத அவர் ரொம்ப இப்ப அதுல எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு யாரை தான் அவங்க கண்டிருக்கிறாங்க. நீங்க எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது.
எஸ் பி சௌந்தரராஜனுடன் நெருங்கிய நட்புணர்வு கொண்டவர்.
உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி
பாரதி உயிரோடு இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
வாறு போராட்டம் முடிக்கப்பட்ட போது இந்த பண்பாசனம் மீண்டும் அதே கட்சியினால் வேண்டும் என்று ஜூலை மாதம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நிச்சயமாக முஸ்லிம் சமுதாயம் எல்லோரும் நன்றி இருக்கிறது.
கேப்டனுக்கு வந்து நீங்களோ நானோ பாராட்டம் நடத்தணுங்கிறது இல்ல. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்துல இருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்திற்கு வந்து நிக்கிறாங்கன்னா இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவில் வாழக்கூடிய அவருடைய துணைவியர் அவர்களுக்கும் அவர்களுடைய புதல்வர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் லட்சக்கணக்கான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அவரை நீங்க தண்ணீரால குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆகச்சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறது தான் உண்மை. நன்றி.